வீரபாண்டி கௌமாரியம்மன் கோவில் சித்திரை பெருந்திருவிழா கோலாகலமாக துவங்கியது. theni மாவட்டத்தின் பிரசித்தி பெற்ற வீரபாண்டி அருள்மிகு ஸ்ரீ கௌமாரியம்மன் திருக்கோவில் சித்திரை பெருந்திருவிழா இன்று கோலாகலமாக துவங்கியது. மே பதினான்காம் தேதி வரை எட்டு நாட்கள் இரவு பகலாக நடக்கும் இத்திருவிழாவில் பக்தர்கள் முல்லை பெரியாற்றில் நீராடி மேளதாளங்களுடன் அக்னி சட்டி எடுத்தல், ஆயிரம் கண்பானை சமர்ப்பித்தல், அலகு குத்துதல் உள்ளிட்ட நேர்த்திக் கடன்களை செலுத்தி வருகின்றனர். பக்தர்களுக்கான பேருந்து போக்குவரத்து, மருத்துவம், சுகாதாரம், கழிவறை, குடிநீர் வசதிகளோடு அவசர சிகிச்சைக்கான வசதிகளும் செய்யப்பட்டுள்ளன. விழாவின் சிறப்பு நிகழ்வாக மே பத்தாம் தேதி நடக்கும் திருத்தேர் ஊர்வலத்தை முன்னிட்டு theni மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அளித்து மாவட்ட ஆட்சியர் சஜீவனா உத்தரவிட்டுள்ளார். விழாவிற்கு வரும் பக்தர்களுக்காக உணவுப் பொருட்களில் துவங்கி ராட்டினங்கள் ஆகிய பொழுதுபோக்கு அம்சங்களும் இடம்பெற்றுள்ளன. விழா ஏற்பாடுகளை theni மாவட்ட நிர்வாகம், இந்து சமய அறநிலைத்துறை, வீரபாண்டி பேரூராட்சி, காவல்துறை உள்ளிட்ட அனைத்து துறையினரும் செய்துள்ளனர்.
தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நமது Tiger Media சமூக வலைதளங்களை ஃபாலோ செய்யுங்கள்.